ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இன்னைக்கு வந்து திருப்பூர் ஒரு கோயில் போறோம். எங்க மச்சினனும் எங்க மச்சினன் பொண்ணும் மாலை போட்டிருக்காங்க. அதுக்காக கோவில் போறோம். அதுக்காக தான் இப்போ நம்ம வந்து சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கோம். பிரிஞ்சி சாதம், குருமா, ரைத்தா மூணுமே இருக்கு. வீடியோக்களை வந்து அடுத்தடுத்த வீடியோல நான் எப்படி சமைக்கிறேன், பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யறேன், குருமா எப்படி பண்றேன்றத இந்த வீடியோல வரும். பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து காட்டுறேன். நம்ம அந்த
எப்பனுக்கும் கூட பத்த வச்சிரு.
ஆ ஓகே மாவு
இதுவெல்லாம் கேட்டா எதுவுமே இல்லை. காய்ஸ், எண்ணெய் ஊத்திக்கலாம்.
ஆமா, என்னமோ கேட்டியே, அந்த பொண்ணு கிட்ட இருக்கணும்னு என்னமோ கேட்டீல. இல்ல, இப்ப அந்த அதிசயம் வேண்டாம். ம், அப்ப எனக்கு இன்னொரு பேக் போடு. உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிருச்சு, பேசாம போய் ரெஸ்ட் எடு.
ஏய் ஏய்
டேய் போடுற, டேய் போடுற.
பாரு மாய்த்து
எடு, கரெக்டாக எடு.
ஏண்டா நீ குடினா நான் குடிக்கணும், நீ நிறுத்தினா நான் நிறுத்தணுமா? ஊத்துறா. நீ மரியாதை எல்லாம் பேசுற. டேய் உனக்கு என்னடா மரியாதை?
இது பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாமே போட்டுக்கலாம்.
இந்த வயசுல மஜாவை பத்தி பேசுற, மரியாதையா மரியாதை. சோசலிஸ்ட், டேய் சோசலிஸ்டா என்ன அர்த்தம் தெரியுமாடா? ஒரு புள்ள ஒத்தையால குடிக்கணும்டா.
போடுங்க.
கோட்டர் பால் அடிக்க வக்கல நீ எல்லாம் ஒரு சோசலிஸ்டா?
கிராம்பு இல்ல,
உட்கார வச்சு ஊத்தி கொடுக்கறதுக்கும் வேலையை காட்டிட்டியேடா.
கிராம்பு வாங்கினர்ல.
போடா, உனக்கு ரொம்ப ஓவர் ஆயிருச்சு, போய் படு போ. என்னடா லுக் விடுற?
ஏலக்காய், அன்னாச்சி பூ, ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு.
பாட்டிலே அடிச்சு கொண்டு விடுற. கபி கபி தில் மே.
கட் பண்ணி வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ ரைஸ் வந்து மூணு கிலோ செய்ய போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ஆனியன் வெங்காயம் போட்டுக்கிறோம். இந்த குருமா கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுக்கலாம். போதும்.
ஆ பண்றோமா?
இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு இல்லை,
ஓகே.
உங்களை மாதிரி எனக்கு பேச தெரியாதுங்க. ஆனா நான் எந்த வகையிலும் உங்களுக்கு பொருத்தம் இல்லைங்கிறது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுதுங்க.
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு, போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
என்னை மன்னிச்சிருங்க.
இதுதான் உங்க பதிலா?
ஆமாங்க.
இல்ல, உங்க மனசுல வேற ஏதோ
மா
போட்டாச்சு.
ஒரு காரணம் இருக்கு.
இது நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாம்.
நீங்க அதை மறைக்கிறீங்க.
ம் புதினா போட்டுக்கலாம்.
இத பண்றேன். அவங்களும் வராங்களா? எப்படி?
புதினா நிறைய இருந்தா கூட நல்லா தாங்க இருக்கும்.
கௌரி செஞ்ச அதே தப்ப நீங்களும் பண்ணிடாதீங்க.
ஃப்ளேவர், அந்த ஃப்ளேவர் சூப்பரா இருக்கும். தக்காளி எடுமா. ஆ இதோ இருக்கு. புதினா போட்டாச்சு, தக்காளி போட்டுக்கலாம்.
அம்மா
சோப்பு ஏதாக்கா இது எல்லாத்தையுமா போட்டுறா. தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். ஆ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கேசரி பவுடர், பியூர் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா எல்லாமே போட்டுக்கலாம். ம் ம் கொஞ்சமாக போடுமா. ஆ கேசரி பவுடர் போட்டாச்சு. பியூர் மிளகாத்தூள் ஆ ஆ போட்டுக்கோ.
பாரு, நடிக்கிறான் பாரு, நடிக்கிறான் பாரு.
பிரியாணி மசாலா.
இவெல்லாம் கொலையும் பண்ணிட்டு கூடயும் நின்னான்.
ஏய் மறந்துட்டேன்டி, பச்சை மிளகா போடணும்.
என்ன மாமா?
வரைக்கும் உங்க தாத்தாவோட இந்த ஊஞ்சல்லே ஆடிட்டு கிட.
அண்ணா அண்ணா, நானும் கூட வரேண்ணே.
பச்சை மிளகா போட மறந்துட்டேன், பரவாயில்ல இப்போ கூட போட்டுக்கலாம்.
எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கல, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கல, என்னோட அப்பாவையும் பிடிக்கலண்ணே.
தயிர் ஊற்றிக்கலாமா? இதை கட் பண்ணி கொடு.
நீ சென்னைக்கு வா, நான் பாத்துக்கிறேன்.
போடா போ. அந்த வளர்ந்த பெரியவனாய் தான் உங்க எல்லாரையும் பார்த்துக்க போறேன்.
ம் போதும் போதும்.
என் பேரனை ராஜா மாதிரி வளர்த்துட்டு வந்தேன். பாக்குறியா? பாக்குறியா?
இது கூடவே காலிஃப்ளவர், மீல்
இது வரதராஜன் சபதம்.
ஐயோ, அந்த சந்துரு கிட்ட போட்ட சபதத்தால தான் வீட்டுல சும்மா உட்காந்துருக்கீங்க.
மேக்கர், உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட், பீன்ஸ் எல்லாமே இருக்கு.
ஆ ஊனா சபதம் சபதம்.
இது எல்லா காயும் போட்டு நம்ம கலரிக்கலாம்.
டேய் சுகந்த்,
சாப்பாடு பின்னாடி என் பொண்ணு எல்லாத்தையும் உருட்டுறான். இப்ப எல்லா காயும் போட்டாச்சு, நல்லா கலரி விட்டு இதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒண்ணுக்கு ரெண்டு பங்கு. இப்பவே உப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
பாத்துங்க, என்ன பண்ண சொல்ற?
தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். பரவாயில்ல, தண்ணி நல்லா ட்ரையா எடுத்துட்டு வந்திருக்க.
நான் பெருசா மதிக்கிற சொத்து இவ்வளவு இருக்கும்போது எனக்கு எதுக்கு இந்த சொத்தெல்லாம்?
என்ன பண்ண? இது வந்து அரிசியை வந்து நம்ம வந்து ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, சும்மா லைட்டா கிளறிட்டு கிட்ட கட்ட அவ்வளோதான். இதை வந்து இப்போ லைட்டா கிளறிட்டு இதுல லெமன் ஊற்றிக்கலாம்.
அம்மா, இதுதாம்மா என்னுடைய வசந்த மாளிகை. இனிமேல் நீ வா.
லெமன் ஊற்றிக்கலாம் இப்போ.
அப்படியே அரிசி உடையாம லைட்டா அப்படியே கலரி விட்டுக்கலாம்.
நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
அவ்வளவுதான். கலரி விட்டு மூடி போட்டுக்கலாம். காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, பிரிஞ்சி வந்து நம்ம உள்ள தாளிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரிசி எல்லாம் போட்டாச்சு, அது ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து அடுப்புல வந்து நம்ம வந்து குருமா செய்ய போறோம். அதனாலதான் இப்போ அடுப்புக்கு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு அடுப்புல செய்யறது ரொம்ப பிடிக்கும். இங்க வந்தா மட்டும் தான் செய்ய முடியும் என்னால. இங்கே எங்க நாத்தனார் வீட்டுக்கு போனா மட்டும் தான் அடுப்புல செய்ய முடியும். அதனால நான் அடுப்புக்கே போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பார்க்கலாம் வாங்க, குருமா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
ஓகே.
கடாய் வச்சாச்சு, இது குண்டா வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெஜிடபிள் ரைஸ்க்கு வந்து நம்ம இந்த குருமா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்படியே பெரிய அது சித்தி காட்டு, திரும்பி நவிதாம்மா காட்டுறது.
ஜவா.
எங்க ஓரவத்தி பயந்துன்னு ஓடுறாங்க வீடியோக்குள்ள வராம. இவங்க தான் இன்னொரு ஓரவத்தி. ஹாய்.
ஹாய்.
ஓகே. ஆ இப்போ வந்து நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கலாமா? நம்ம வந்து எப்பவுமே நம்ம வந்து போடுறது தான் பட்டை லவங்கம் ஏலக்காய் அந்த மாதிரி. ம் ம்
ம்.
பிரிஞ்சி செய்ய அந்த ஓரவத்தி ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ வந்து குருமா செய்யறதுக்கு எனக்கு இந்த இந்த ஓரவத்தி ஹெல்ப் பண்றாங்க. வெறுவெல்லாம் எடுத்து கொடுத்தாங்கம்மா. ஸ்பைசஸ் போட்டாச்சா? இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கரண்டி எடுத்துட்டு வர மறந்துட்டேன் கௌதம், அது கரண்டி எடுத்துட்டு போ போ. ம் தக்காளி புதினா போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கி வதக்கிக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போதும். இன்னும் கொஞ்சம் அந்த உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாமா?
யம்மா, சூப்பரா தெரியுது.
வச்சு இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்ட உடனே மஞ்சத்தூள் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இதை. இப்போ வந்து இதில் வந்து பட்டாணி, பீன்ஸு, காலிஃப்ளவர், கேரட், உருளைக்கிழங்கு காய் போட்டுக்கலாம்.
ம். முடிங்க போறீங்களா? ம்.
காய் போட்டு நல்லா இதை கலரி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் வேகட்டும்.
ம்.
இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பீ மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா கிளறிக்கலாம்.
ம்.
கிட்டவா தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு தே குழம்பு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம், குருமாக்கு தேவையானது. இப்போ தேங்காய்லாம் ஊற்றணும்ல, அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காய், சோம்பு தேங்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிச்ச உடனே தேங்காய் ஊற்றி இறக்கணும், அவ்வளோதான். இதுக்கு ஒரு மூடி ஊற்றணும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சோம்பு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்போ போட்டுக்கலாம். அச்சச்சா, அவர் அப்படிதான் பண்றாரு. வீடியோக்குள்ளார உத்து வந்து பில்லு வீடியோ எடுக்கும் ஸ்டார்டிங்ல. தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி பண்ணுவாமா அம்பிகா? அம்பிகா வீடியோ எடுத்துன்னு இருக்கிறான். பில்லு கரெக்டா வீடியோ முன்னாடி வந்து நிக்கிறார். வழி விட்றா வழி விட்றான்ற. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம பிரிஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு உள்ள. இப்போ வந்து குருமாக்கு தேங்காய் ஊற்றியாச்சு, குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து கோவிலுக்கு போக வேண்டியதுதான், பேக் பண்ணிட்டு எல்லாமே. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. என் குட்டீஸ் கத்தின்னு இருக்கான், என் பையன் கத்தின்னு இருக்கான். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.